ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்து வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மணி கலெக்ட் பண்ணுறாரு. அவருக்கு ஆறாயிரம் ரூபாய் தான் கிடைக்குது. ரோகிணியை காட்டுறாங்க. வித்யா வந்து கால் பண்ணுறாங்க. அந்த ஹவுஸ் ஓனர் வந்து வேறு யாருக்கோ தரேன்னு சொல்கிறாரு, சீக்கிரமாக காசு அரேஞ்ச் பண்ணுன்னு சொல்கிறாங்க. ரோகிணி வந்து மனோஜ் கிட்ட இந்த மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு எமர்ஜென்சி ஒரு ஒன் லேக் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னாலெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. எனக்காக தாப்பா, நான் வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ ஃபோன் பண்ணி என்னால் அரேஞ்ச் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு சொல்லுன்றாங்க. ரோகிணி வந்து கோச்சிக்கிறாங்க. மனோஜ் வந்து மாடிக்கு வராரு. மாடியில் முத்து, ரவி, மனோஜ் இருக்காங்க. முத்து வந்து இந்த மாதிரி செல்வத்துக்கு வந்து காசு வேணும்னு சொல்லி கேட்டா மீனா கிட்ட கேட்டா மீனா தரமாட்டேன்னு சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனோஜ் வந்து அதுதான் கரெக்டு, நம்ம ஃப்ரெண்டுக்காக இஷ்டத்துக்கு காசு கொடுக்கணும், அதுக்கப்புறம் நம்ம தான் ஒன்றும் இல்லாமல் நின்றுட்டு இருப்போம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதே பிரச்சனை தான் எனக்கும் ரோகிணிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்றாரு. கிச்சன்ல மீனாவும் ஸ்ருதியும் இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு ரோகிணி வராங்க. ஸ்ருதி கிட்ட வந்து ஒரு ஹெல்ப்னு சொல்லிட்டு காசு கேட்குறாங்க. ரோகிணி வந்து என்ன பர்பஸ்க்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மீனா வந்து கரெக்டான கொஸ்டின், ஆடம்பர செலவுக்கு நம்ம கொடுக்கக்கூடாது, ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் ஸ்ருதி கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் மீனா, நீங்க நடுவில் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் பொதுவாக தாங்க சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. ரோகிணி வந்து எதுக்குன்னு தெரியல, நம்ம ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதானே நாளை பின்ன அவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எதையும் எதிர்பார்க்காம செய்யறது தாங்க ஃப்ரெண்ட்ஷிப். ஸ்ருதி வந்து ஐடியா கொடுக்குறாங்க. உங்க ஃப்ரெண்டுக்கு நீங்க காசு கொடுக்குறதுனா கடன் மாதிரி கொடுங்க, அப்பதான் அவங்க வட்டி போட்டு கொடுக்கறதுக்கு சீக்கிரமா உங்ககிட்ட கொடுத்துருவாங்கன்னு சொல்றாங்க. அதே ஐடியா வந்து ரவி வந்து மனோஜுக்கும் முத்துக்கும் சொல்றாங்க. மனோஜ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. முத்து போய் யாராவது ஃப்ரெண்டு கிட்ட போய் கடன் கொடுப்பாங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. Thank you.